சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இனி எதிர்காலம் நம்முடையதுதான், பின்வாங்க இடமில்லை அல்ஷாம் தலைவர், கிளர்ச்சியாளர்களுடன் கைகோர்க்கும் Syria பிரதமர் கதை கந்தல், Syria தொடர்பில் ஜெர்மனி, பிரான்ஸ், பிரித்தானியா அடுத்துள்ள அதிரடி முடிவு, நடுவானில் வெடித்த இராணுவ ஹெலிகாப்டர்கள், துருக்கியில் பதற்றம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். Syria வை கைப்பற்றி உலக நாடுகளுக்கு பெரும் கலக்கத்தினை ஏற்படுத்தியுள்ள ஹயத் தக்ரிர் அல் ஷாம் தலைவர் இனி எதிர்காலம் நம்முடையதுதான், பின்வாங்குவதற்கு இடமில்லை என்று கூறியுள்ளார். இஸ்லாமிய ஆயுத குழுவான ஹயத் தக்ரிர் அல் ஷாம் அமைப்பின் தலைவர் அபு முகமது அல் ஜவுலானி Syria வின் அரசு தொலைக்காட்சியில் இதனை கூறியதாக ராய்ட்டர் செய்தி முகமை செய்தி வெளியிட்டுள்ளது. மோசமான ஆட்சியாளர் அதிபர் பஷர் அல் அசாத் Syria வை விட்டு வெளியேறிவிட்டார் என கூறியுள்ள கிளர்ச்சி படைகள் நாடு விடுவிக்கப்பட்டது எனவும் அறிவித்துள்ளன. Syria வில் அசாத் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளதாகவும் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டதாகவும் கிளர்ச்சி குழுவின் தலைவர்கள் அந்நாட்டின் அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சி சேனல் மற்றும் வானொலியில் அறிவித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் தொடக்கத்திலிருந்து கடந்த ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக அசாத் குடும்பம் Syria வில் ஆட்சி புரிந்து வந்தது. ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் கிளர்ச்சி குழுவின் தலைவர் அபு முகமது அல் ஜவுலானி ஆட்சி மாற்றம் நடைபெறும் வரை அனைத்து அரசு துறைகளும் பிரதமரின் மேற்பார்வையில் இருக்கும் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையே Syria வின் பிரதமர் மொஹமத் காசி அல் ஜலாலி தான் Damascus இல் இருப்பதாகவும் மக்களுக்கு உதவ தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் Syria வில் பெண்களின் ஆடை விடயம் உள்ளிட்ட தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிட மாட்டோம் என்று கிளர்ச்சியாளர்கள் கூறியுள்ளனர். இது பற்றி கிளர்ச்சி குழு சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், பெண்களின் ஆடை விடயத்தில் தலையிடுவது அல்லது அவர்களின் அடக்கம், ஆடை கட்டுப்பாடு தொடர்பான எந்தவொரு கோரிக்கையும் தடை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட சுதந்திரம் மற்றும் தனிநபர்களின் உரிமைகளுக்கு மரியாதை அளிப்பதே நாகரீகமான தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான அடிப்படை என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அசாத் நாட்டை விட்டு சென்ற பிறகு அவரது ஆட்சியில் முக்கிய பதவிகளில் இருந்தவர்கள் மற்றும் பெரும்பாலான உயர் அதிகாரிகளும் வெளியேறிவிட்டனர். அதே சமயம் பிரதமர் முகமது காஜி ஜலாலி தொடர்ந்து பதவியில் நீடிக்கிறார். நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதற்கும் புதிய தலைமையை கொண்டு வருவதற்காகவும் கிளர்ச்சி குழுவினருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறார். Syria வில் அரசாங்கம் இன்னும் செயல்பட்டு வருவதாகவும் இயல்பு நிலையை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் பிரதமர் முகமது காஜி ஜலாலி கூறியுள்ளார். அதிகார மாற்றம் சுமூகமாக இருக்கும் வகையில் பணியாற்றி வருகிறோம். பாதுகாப்பு நிலைமை முன்னேற்றம் அடைந்துள்ளது. கிளர்ச்சியாளர்களுடன் அரசாங்கம் ஒருங்கிணைந்து செயல்படுகிறது. கிளர்ச்சி குழு தலைவர் அபு முகமது அல் கோலானி என்று அழைக்கப்படும் அஹ்மத் அல் ஷாராவை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்றும் அவர் கூறினார். இதற்கிடையே ரசாயன ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் இடங்கள் மற்றும் நீண்ட தூர ராக்கெட்டுகள் தீவிரவாதிகளின் கைகளில் சிக்காமல் இருக்க வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மேலும் அரசு படைகள் வெளியேறிய பகுதிகளில் இஸ்ரேல் ஒரு பாதுகாப்பு மண்டலத்தை கைப்பற்றியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் Syria தொடர்பில் ஹமாஸ் அமைப்பு தமது கருத்தினை வெளிப்படுத்தியுள்ளது. பலஸ்தீனிய ஹமாஸ் சிரிய மக்கள் சுதந்திரம் மற்றும் நீதிக்கான அவர்களின் அபிலாஷைகளை அடைவதற்கு வாழ்த்து தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது மற்றும் சமூகத்தின் அனைத்து பகுதிகளும் ஒருங்கிணைந்து கடந்த கால கஷ்டங்களை கடந்து செல்லுமாறு வலியுறுத்தியுள்ளது. நாங்கள் சிரிய மக்களுடன் உறுதியாக நிற்கிறோம் மற்றும் Syria வின் தேசிய ஒற்றுமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கான எங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம் என்று குழு கூறியது. சிரிய மக்களுக்கு சவால்களை சமாளிக்கும் மற்றும் இந்த நெருக்கடியான காலகட்டத்தை வழிநடத்தும் வலிமை இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். பலஸ்தீனிய பிரச்சினை மற்றும் அதன் எதிர்ப்பை ஆதரிப்பதில் Syria அதன் வரலாற்று மற்றும் முக்கிய பங்கை மீட்டெடுக்க முடியும். அதே நேரத்தில் அரபு மற்றும் இஸ்லாமிய உலகங்களுக்குள் அதன் தலைமையை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. ஹமாஸ் மேலும் தெரிவிக்கையில், சிரிய பகுதிக்கு எதிரான மீண்டும் மீண்டுமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு செயல்களை கடுமையாக கண்டனம் செய்வதோடு இஸ்ரேலின் Syria வை இலக்காக கொண்ட திட்டங்களை நிராகரிக்கிறோம் எனவும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் Syria வின் புகலிட கோரிக்கையாளர்களை இடைநிறுத்தி வைத்துள்ள நாடுகளின் பட்டியலில் பிரித்தானியா இணைந்துள்ளது. Syria நிலவரத்தில் ஏற்பட்ட திடீர் மாற்றத்தின் பின்னணியில் புகலிட கோரிக்கையை நிராகரிக்கும் முடிவை பிரித்தானியா எடுத்துள்ளது. ஜெர்மனி, ஸ்வீடன், ஆஸ்திரியா மற்றும் பிரான்சை தொடர்ந்து பிரித்தானியா இந்த நடவடிக்கையை பின்பற்றுகிறது. இதுகுறித்து பிரித்தானிய உள்துறை செயலாளர் ஜெவெட் கூப்பர் கூறுகையில், பஷர் அல் அசாத் ஆட்சி கவிழ்ந்ததை அடுத்து Syria வின் நிலைமை மிகவும் வேகமாக மாறி வருகிறது. சிலர் Syria வுக்கு திரும்புவதையும் நாங்கள் கண்டிக்கிறோம். எனவே இப்போதைய நிலைமையை நாங்கள் மதிப்பீடு செய்யவும் கண்காணிக்கவும் Syria தொடர்பான புகலிட கோரிக்கை மனுவை தற்காலிகமாக நிறுத்த தீர்மானித்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் குடியேற்ற அமைச்சர் ராபர்ட் ஜென்ரிக் கூறுகையில், சிரியர்களின் புகலிட மனுக்கள் பெரும்பாலும் அடிப்படையற்றதாக மாறியுள்ளன. இப்போது அனாவசியமான மனுக்களை விரைவில் நிராகரித்து அவர்களை திருப்பி அனுப்ப அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். ஜெர்மனி உள்ளிட்ட பல நாடுகள் Syria வின் நிலைமை சீராகும் வரை புகலிட மனுக்களை நிலுவையில் வைக்க தீர்மானித்துள்ளன. ஜெர்மனியின் அகதி மற்றும் குடியேற்ற அலுவலகத்தின் தகவல் படி Syria தொடர்பான நாற்பத்தி ஏழாயிரம் மனுக்கள் நிறைவேற்றப்படாமல் உள்ளன. ஆஸ்திரியாவும் இதே முடிவை அடுத்து நிலைமை தெளிவாகும் வரை பொறுமையாக இருப்பது முக்கியம் என்று கூறியுள்ளது. ஸ்வீடன், பிரான்ஸ், நோர்வே மற்றும் பின்லாந்து போன்ற நாடுகளும் மனுக்கள் மீது நடவடிக்கையை நிறுத்தியுள்ளன. Syria வில் நிலைமை முடிவுக்கு வரும் வரை இந்த முடிவுகள் தொடரும் என நம்பப்படுகிறது.
அடுத்து துருக்கியின் ஸ்பார்டா மாகாணத்தில் உள்ள இராணுவ தளத்தில் வழக்கமான பயிற்சிகள் நடைபெற்றன. அப்போது பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டர்கள் ஒன்றுக்கொன்று மோதின. இதில் ஒரு ஹெலிகாப்டர் கீழே விழுந்து சுக்குநூறாக நொறுங்கியுள்ளது. அதே சமயம் மற்றொரு ஹெலிகாப்டர் பத்திரமாக தரையிறங்கியது. எனினும் இந்த விபத்தில் இராணுவ ஜெனரல் உட்பட ஐந்து வீரர்கள் உடல் சிதறி பலியாகினர். இந்த சம்பவம் குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேவேளை காசா நிலவரத்தை நோக்கினால் காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை நாற்பத்தி நான்காயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. இது குறித்து காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் திங்கட்கிழமை கூறியதாவது: காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் ஐம்பது பேர் உயிரிழந்தனர், எண்பத்தி நான்கு பேர் காயமடைந்தனர். அத்துடன் அந்த பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழு முதல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை நாற்பத்தி நான்காயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. இது தவிர இஸ்ரேல் குண்டுவீச்சில் இதுவரை ஒரு லட்சத்து ஆறாயிரத்து நூற்றி முப்பத்தி நான்கு பலஸ்தீனியர்கள் காயமடைந்துள்ளனர் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.